பேசி பேசி 36 லட்சம் வாக்குகளை பெற்று தனித்து ஒரு கட்சி மாநில அங்கீகாரம் பெற்ற கட்சியா வந்திருக்குன்னா காரணம் பேச்சு. வெறும் பேச்சல்ல, என் மூச்சை பேச்சாக்கி தமிழ் மக்களின் இன உணர்வு மான உணர்வை தட்டி எழுப்பி ஒன்று திரட்டி பெற்றது. அதனால பேச்சு சாதாரணம் இல்லை. என் உடன் பிறந்தானே, பேச்சு வலிமை மிக்க ஆயுதம். இதை பயன்படுத்து. அடிமைப்பட்டு உரிமை இழந்து உணர்வு கெட்டு கிடக்கிற தமிழ் சமூகத்தின் விடுதலைக்கு இது பயன்படட்டும். உரைக்குள் உறங்கவாவா, துருப்பிடிச்சு தூங்கவா தோட்டாக்கள், இலக்கின்றி எரியவா அம்புகள், வீணாக போகவா சொல். ஆற்றல் மிக்க சொல்லை சொல், எழுந்து நில் வெல். தமிழ் தேசிய மக்கள், தமிழ் பேரின மக்கள் எழுச்சி உரட்டும், மீட்சி உரட்டும். இழந்த உரிமைகளை மீட்போம், இருக்கிற உரிமைகளை காப்போம். அதை வருங்கால தலைமுறை பிள்ளைகள் நம்முடைய வரலாற்று பெரும் பணி, கால கடமை என்று உணர்ந்து களத்திலே நிற்க வேண்டும். வெறும் வாக்காளர்களாக மட்டும் இருந்து பயனில்லை. சிறந்த கருத்துக்களை நாடெங்கிலும் 9 மண்டலங்களாக பிரித்து நடந்த இடங்களிலெல்லாம் வெளித்து படித்திருப்பார்கள் என்று இங்கே பேசிய பிள்ளைகளை பார்க்கும்போது தெரிகிறது.